Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி நம்ம 8ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் உள்ள part 2 video பார்க்கலாம். ஏற்கனவே பார்ட் 1 பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க ஷார்ட்ஸில் இருக்கும் வீடியோ போய் பார்த்துக்கோங்க. அடுத்தது பாடறிந்து அப்படின்னா பாடு கூட்டல் அறிந்து. பாடறிந்துன்னா பாடு கூட்டல் அறிந்து. மட்டுமல்ல அப்படின்னா மட்டும் கூட்டல் அல்ல. கயிற்று கட்டில் அப்படின்னா கயிறு, கயிறுன்னு மாற்றிடணும். இங்கே பாருங்கள், கயிற்றுன்னு இருக்கு, இரு இருக்கு, அந்த இரு வந்து உங்களுக்கு போயிடும். கயிறு கூட்டல் கட்டில், ஒற்றை இரட்டல் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இரு வரும். கயிறு கூட்டல் கட்டில். ஒத்தாங்கு அப்படின்னா ஒத்து கூட்டல் ஆங்கு. ஒத்தாங்குன்னா ஒத்து கூட்டல் ஆங்கு. இன்னா சொல் அப்படின்னா இன்னா கூட்டல் சொல். கேளாடும் அப்படின்னா கேள் கூட்டல் ஆடும். என்றாய்ந்து அப்படின்னா என்று ஆய்ந்து, என்று கூட்டல் ஆய்ந்து. கசடற, கசடு, கசடறனா கசடு கூட்டல் அற, டூ போட்டுக்கணும், டான்னு போடக்கூடாது. கசடு கூட்டல் அற. கண்ணோடாது அப்படின்னா கண் கூட்டல் ஓடாது. அடுத்தது அக்கதிர், ஆ கூட்டல் கதிர், இக்கு போயிடும். உருகெழும் அப்படின்னா உருகு, இது பாருங்க வித்தியாசமா இருக்கு. உருகெழும்னா உருகு கூட்டல் எழும், உருகு கூட்டல் எழும். கதிரீன அப்படின்னா கதிர் கூட்டல் ஈன. அக்கிளை அப்படின்னா ஆ கூட்டல் கிளை. அகன்றலை அப்படின்னா அகன்ற கூட்டல் அலை, அகன்ற அலை, அதுதான் அகன்றலை அப்படி சொல்லியிருக்காங்க. அகன்ற அலை, அகன்றலை தான் அகன்றலை. பெடையோடு அப்படின்னா பெடை கூட்டல் ஓடு, பெடையோடுன்னா பெடை கூட்டல் ஓடு. பாதை எல்லாம் அப்படின்னா பாதை கூட்டல் எல்லாம், பாதை எல்லாம்னா பாதை கூட்டல் எல்லாம். வேலியிலே, வேலியிலேனா வேலி கூட்டல் இலே. வெங்கரி, வெங்கரினா என்ன கறி? வெம்மையான கறி, வெம்மை கூட்டல் களி கறி. என்றிருள், என்று கூட்டல் இருள். போலுடன்ற அப்படின்னா போல் கூட்டல் உடன்ற, போல் கூட்டல் உடன்ற. இது பாருங்க வித்தியாசமா இருக்கு. என்னது? முட்காட்டை அப்படின்னா முள்ளுக்காட்டை தான் முட்காட்டைன்னு சொல்றாங்க. அப்ப முள் கூட்டல் காட்டை, இந்த இல்லு தான் என்னவா மாறிடுச்சு? இட்டா மாறிடுச்சு. அடுத்தது இதன் தரும், இந்து வந்தா இம், இதம் கூட்டல் தரும். ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா, இந்த இந்து வர இடத்துல மோஸ்ட்லி இம்மு வரும். தமிழால் அப்படின்னா தமிழ் கூட்டல் ஆள். குறைவர அப்படின்னா குறைவு கூட்டல் அற. ஊராண்மைனா ஊர் கூட்டல் ஆண்மை. Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.